தவளை தன் வாயால கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ஐந்து நடிகர்களுக்கு சரியா பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மைக்க நீட்டினா போதும் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதால என்னெல்லாம் சர்ச்சைகள் வரும் அப்படின்னு பேசும்போது அவங்களுக்கே தெரியல. அப்படி யார் அந்த ஐந்து நடிகர்கள், அவங்க யாரை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது robo shankar. Robo Shankar ஆல்கஹாலுக்கு எவ்வளவு அடிக்ட், குடிப்பழக்கத்தினால அவரோட வாழ்க்கை எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு ரீசெண்டா நிறைய இன்டர்வியூஸ் பார்த்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருப்போம். தன்னுடைய நகைச்சுவையால கலக்கி கொண்டிருந்த robo Shankar timing comedy work out ஆயிடும் அப்படின்ற எண்ணத்துல பார்ட்னர் படத்துல ஹன்சிகாவை பத்தி ஏடா கூடமா பேசி மொத்தமா வாங்கி கட்டிக்கிட்டாரு. ஹன்சிகாவோட காலையாவது நான் தொட்டுலாமா அப்படின்னு நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஓப்பனா ஃபிளட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. இது காமெடியா சொன்னாரோ சீரியஸா சொன்னாரோ அது மேட்ரு கிடையாது. பட் சொல்ற வார்த்தை ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஹன்சிகா ஃபேன்ஸ் கிட்ட மட்டும் இல்ல, சோசியல் மீடியால robo சங்கரை நிறைய பேர் போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு பெயர் வாங்கினாரோ அதை மொத்தமா இப்ப அவர் கெடுத்துக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சதீஷ். சிவகார்த்திகேயன் மட்டும் இல்ல அப்படின்னா சதீஷ்னு ஒரு நடிகர் இருக்கிறதே பெரிய அளவுல தெரிஞ்சிருக்காது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆரம்பத்துல நடிச்ச எதிர்நீச்சல்ல இருந்து அதுக்கப்புறமா மிஸ்டர் லோக்கல் வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய படங்கள்ல சிவகார்த்திகேயனும் சதீஷும் ஒன்னா தான் டிராவல் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த படங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சதீஷ்க்கு tamil சினிமாவுல பெரிய அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. சதீஷை எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்க அப்படின்னா, நான் காமெடி சொல்றேன் தயவு செஞ்சு எல்லாரும் சிரிங்க அப்படின்னு அவரே வாய் திறந்து கேட்டாதான் அது காமெடினே நமக்கு தெரியுன்ற அளவுக்கு சதீஷை ஒரு காமெடி ஆக்டரா நிறைய பேர் எடுத்துக்கவே இல்லை. பட் ரீசெண்டா அவர் காஞ்சூரிங் கண்ணப்பன் அப்படின்ற ஒரு படம் நடிச்சிருந்தாரு. பர்சனலா எனக்கு அந்த படம் கொஞ்சம் பிடிச்சிச்சு. நீங்க அந்த படம் பார்த்திருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. சரி, இப்ப நான் அவர் பண்ண சம்பவத்தை சொல்றேன். இவர் ஒரு படத்தோட விழா மேடையில சன்னி லியோன் புடவை கட்டி கொண்டு வந்ததை பெரிய அளவுல புகழ்ந்து தள்ளிட்டாரு. ஆனா அதே நேரத்துல குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில பங்கேற்ற தர்ஷா குப்தாவை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட ட்ரெஸ்ஸை நம்ம எல்லாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கு கேவலமா ஒரு கமெண்ட் அடிச்சிருவாரு. அது என்ன சன்னி லியோன்னா ஒரு பக்கம் நியாயம், தர்ஷா குப்தானா உங்களுக்கு எல்லாம் கேவலமா போச்சா அப்படின்னு தர்ஷா குப்தாக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் ஃபேன்ஸ் சதீஷை ஆக்ரோஷமா பாஞ்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது mansooralikhan. மன்சூர் அலிகானை இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கண்டிப்பா முன்னாடியே பிடிச்சிருக்கும். பட் இப்போ எல்லாருக்குமே பிடிக்கிறதுக்கு காரணம் லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் தான் மன்சூர் அலிகானோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டியையும் நுண்ணிப்பா கவனிச்சு நமக்கு எடுத்து சொன்னாரு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்டர்வியூஸ்ல பாக்குறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இலைய பிச்சு விசில் அடிச்சது எல்லாமே காரணம் தான். டூ கே கிட்ஸ் கிட்ட மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிருக்காரு mansooralikhan. த்ரிஷாவை பத்தி ஏடா கூடமா பேசின விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். த்ரிஷா கூட தனக்கு லியோ படத்துல ரேப் சீனோ இல்ல ஏதாவது இன்டிமிசி சீனோ வச்சிருக்கலாமே, ச்சே வைக்காம விட்டுட்டாங்களே, நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு mansooralikhan சொல்லியிருப்பாரு. பட் இது அவர் கேஷுவலா சொன்னாரோ இல்ல ஃபன்னுக்காக சொல்றாரோ, பட் இதுக்கு த்ரிஷா மட்டும் இல்ல மொத்த tamil திரை உலகமும் பயங்கர கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, கடைசியில இந்த பிரச்சனை கோர்ட் வரைக்கும் போய் மன்சூர் அலிகானுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கிற அளவுக்கு சர்ச்சை பெருசாயிடுச்சு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டி ராஜேந்திரன். டி ராஜேந்திரன் அப்படின்னாலே பொண்ணை தொட மாட்டாரு அப்படின்னு ரீசெண்டா கூட சந்தானம் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். பட் ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்துச்சு. டி ராஜேந்திரன் கேமியோ ரோல்ல நடிச்ச விழித்திரு படத்துல நடிகை சாய் தன்ஷிகா ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ரிலீஸ் சமயத்துல ஒரு பேட்டியில படம் சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே நன்றி சொன்ன தன்ஷிகா ராஜேந்தர் பெயரை மட்டும் மறந்துட்டாங்க. இது அவங்க வேணும்னே சொல்லாம இருந்தாங்களா இல்ல உண்மையாவே மறந்துட்டாங்களா அப்படின்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் இந்த விஷயத்தை பெரிய அளவுல எடுத்துக்கொண்ட ராஜேந்தர், தன்ஷிகா இப்பெல்லாம் ரஜினியோட கபாலி படத்திலேயே நடிக்க போறாங்க, நம்மளெல்லாம் ஒரு ஆளா மதிப்பாங்களா அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, யார் என்ன மதிக்கிறாங்க மதிக்கலன்றதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. யார் என் பேரை சொல்றாங்க அதெல்லாம் நான் பார்க்க போறதும் இல்லை. என்னோட பேரை சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி என்னோட மதிப்பு எங்கேயும் குறைய போறது இல்லை. ஸோ தன்ஷிகா பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு ஓப்பனா மனம் கஷ்டப்படுற மாதிரி அவர் பேசிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது ராதாரவி. ராதாரவி தேவையில்லாத இடத்துல நயன்தாராவை பத்தி பேசின தவறான விஷயத்தால அவருடைய சினிமா மற்றும் அரசியல் வாழ்க்கை ரெண்டுமே கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். கொலையுதிர் காலம் படத்தோட இசை வெளியீட்டு விழா சமயத்துல ராதாரவி நயன்தாராவை பத்தி முகம் சுளிக்கிற அளவுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு. இந்த பிரச்சனை nayanthara தரப்புல இருந்து பெரிய அளவுல வெடிச்சிச்சு. நயன்தாராவோட ரசிகர்கள் எல்லாருமே ராதாரவியை போட்டு பொழந்துட்டாங்கன்னே சொல்லலாம். திடீர்னு சோசியல் மீடியால ராதாரவிக்கு இவ்வளோ ட்ரோல் எதுக்கு அப்படின்னு தெரியவே இல்லை. அதுக்கப்புறமா தான் ரீசன் தெரிஞ்சிச்சு, நயன்தாராவோட ஃபேன்ஸ் தான் ராதாரவியை இப்படி ட்ரோல் பண்ணதுன்னு. அது மட்டும் இல்ல, ராதாரவியை அவரோட சொந்த கட்சியான திமுகல இருந்தே விலக்கி விட்டுட்டாங்க. அட இது கூட பரவாயில்லைங்க, ராதாரவியோட சொந்த தங்கச்சியான ராதிகாவே இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.